சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு தனம் குடும்ப ஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக சென்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தொன்றாம் தேதி வரை பயணிக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் தானாக நடக்கப் போகும் நல்லவைகளாக பல வாய்ப்புகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கின்றார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு சுக்கிரன் பகைகிரகமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகைகிரகமாக இருக்கிறார். மேலும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக கருத முடியாது. எனவே சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் நீச்சம் பெறுவது நல்ல பலன்களையே உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகியது உங்களுக்கு எதிர்பாராத நல்லபல நல்ல நிகழ்வுகள் தானாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர யோகம் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்று சொல்ல முடியும். சுக்கிர பகவானை பொறுத்தமட்டில் ராசிக்கு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக கருதப்படுகின்ற ராசிக்கு இரண்டாமிடத்தில் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கின்றார். ஜீவனாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் பெற்ற ஒரே கிரகமாக திகழக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிர பகவான் மட்டும்தான். உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள், எதிர்பார்த்தபடி குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள், திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் என அனைத்தும் சாதகமாக அமைய வேண்டுமென்றால் சுக்கிரனின் அருளாசிகள் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருந்தால் மட்டும்தான் அனைத்திலும் மகிழ்ச்சிகள் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான கருத்து வேறுபாடுகளுமில்லை. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சுக்கிரன் மிகவும் பலமாக இப்போது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி இருப்பதால் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தானாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக பல நிகழ்வுகள் உங்களை தேடி வரும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். சுக்கிரனின் சப்தம பார்வை எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் விழுவதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விலகுகிறது.
நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக மிகவும் சிறப்பான அதிரடியான மாறுதல்களை ஜென்மராசியை விட்டு விலகியிருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விவாகம் முயற்சியில் நல்ல வரன் கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமல்லாமல் வெகுகாலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக ஏற்படுகிறது. எந்தவிதமான செயல்களிலும் துணிச்சலுடன் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. வெகுகாலங்களாக எதிர்பார்க்கின்ற பொருளாதார ரீதியாக சிக்கலாக இருந்து வந்த மாநில மத்திய அரசின் சலுகைகள் இந்த காலகட்டத்திலே தானாகவே எதிர்பாராத நல்லவைகளாக அமைவதற்கான யோகங்கள் மிகப்பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளை சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குறிப்பாக மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மேலும் பல நற்செய்திகள் தானாகவே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்லவைகளாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக ஏற்படுகிறது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்தாலும் சற்று நுணுக்கத்துடன் திட்டமிட்டு செயல்படுதல் சிறப்பு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சில நேரங்களில் மூன்றாவது நபரை நம்புவதால் ஏமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே மிகச்சிறிய காரியங்களாக இருந்தாலும் கூட மற்றவர்களை நம்பி ஒப்படைப்பதை தவிர்த்து நீங்களே உங்களுடைய நேரடி பார்வையில் செய்வதால் அவ்வாறான விஷயங்களின் பலன்களை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் சுக்கிரன் தனஸ்தானத்தை பலப்படுத்துவதால் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசிக்குள் இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே தானாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல யோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். ஏனெனில் சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு முற்றிலுமாக விலகி இருக்கிறார் மட்டுமில்லாமல் எல்லா காரியங்களிலும் நல்லபல அதிர்ஷ்டமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அவற்றை எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்துவிடாமல் அனைத்தையும் சிந்தித்து ஆலோசித்து ஆராய்ந்து பார்த்து முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல்களை உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இது உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்ப்பதற்கான யோகங்களை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில்ஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது சனிபகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குடும்பத்தில் வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. மிக மிக முக்கியமாக புதிய முதலீடுகள் புதிய விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உத்தியோகம் ரீதியாக சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் சனிபகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பது சாதகமான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் நீச்சம் பெற்றிருப்பது கடமைகளை திறம்பட செய்ய மட்டுமில்லாமல் அதன் காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற சந்தர்ப்பங்களும் மிகவும் சிறப்பாக அமைகிறது. இந்த தருணத்தில் மிகவும் முக்கியமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் தானாகவே கிடைப்பதற்கான யோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். வியாபாரத்துறை தொழில்துறையில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் கூட சந்தை நிலவரத்தை நுணுக்கமாக உன்னிப்பாக கவனித்து உங்களுடைய செயல்பாடுகளை அணுகுமுறைகளை நல்லபல மாற்றங்களை செய்வதற்கான அதிரடியான வாய்ப்புகளை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு லாபங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் நீங்கள் திட்டமிட்டதை விட சக பங்குதாரர்கள் ஒப்பந்ததாரர்கள் என அனைவராலும் மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய தயாரிப்புகள் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கிறது. உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளும் உங்களை தேடி வரும். அரசியல் ரீதியான விஷயங்களில் சுக்கிரனுடைய பங்களிப்பு மிகவும் சாதகமான ஒன்றாக கருதப்படுகிறது. தனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சில நேரங்களில் சறுக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பது போலிருந்தாலும் கூட அதில் மிகச்சிறந்த வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். எதிர்கால நலன்களை சிறப்பாக கருத்தில் கொண்டு இந்த காலகட்டத்தில் பல ஆக்கப்பூர்வமான துணிச்சலான முடிவுகளை எடுப்பதற்கான யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல வளர்ச்சிகள் உண்டு. அசதி சோம்பல் உறக்கம் போன்றவற்றை தவிர்த்து படிப்பில் கவனத்தை செலுத்துவதற்கான யோகங்கள் மாணவ மாணவியர்களுக்கு மிகவும் பலமாக கிடைக்கிறது.
விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டத்தில் மிகவும் சாதகமாக ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கிறது. வயல் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்க வேண்டியிருந்தாலும் அதற்கான லாபங்களையும் விளைச்சல்களையும் அதிகமாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. கால்நடை வளர்ப்பில் இருந்து கொண்டிருக்கின்ற மந்தமான சூழ்நிலைகள் மாறி நல்ல முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி மனநிறைவு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே தொழில் உத்தியோகம் வியாபாரம் குடும்பம் என அனைத்தையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் மிகவும் சாதகமாக அமைகிறது. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபடுங்கள்.